அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். தம்ப்நெயிலை நீங்க பார்த்திருப்பீங்க. இது ஒரு கிரிட்டிக்கல் வீடியோ கிடையாது, அனலிட்டிக்கல் வீடியோ. பரிசுத்த வேதாகமத்தை நேசிக்கக்கூடிய தமிழ் கிறிஸ்துவ மக்களை எச்சரித்து சில புத்திமதிகளை சொல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். பல வருடங்களாக Tamil Bible Ministry Lenin என்ற ஒரு சகோதரர் பரிசுத்த வேதாகமத்தை போதித்து வந்து கொண்டிருந்தார். அவருடைய வீடியோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரட்சிப்பை குறித்தும், ஞானஸ்தானத்தை குறித்தும், தசம்பாகத்தை குறித்தும், விசுவாசத்தை குறித்தும் இன்னும் பல சப்ஜெக்ட்ல பல டாபிக்ல அந்த வீடியோக்களை அவர் போட்டு அவர் போதித்துக் கொண்டிருந்தார். தொண்ணூத்தி ரெண்டு ஆயிரம் ஃபாலோவர்ஸ் அவருக்கு இருக்கிறாங்க. ஒரு நாள் திடீரென்று, நான் நினைக்கிறேன் ஒரு வருடத்துக்கு முன்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன், திடீரென்று அவருடைய எல்லா நூற்றுக்கணக்கான வீடியோக்களையும் பிரைவேட் மோட்ல போட்டு ரெண்டே வீடியோ மாத்திரம் போட்டிருக்கிறார். அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான் ஏன் கிறிஸ்துவத்தை விட்டு விலகுகிறேன், பைபிள் பொய் என்பதற்கான ஆதாரம் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னொரு வீடியோத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதுலயும் வேறு விதமாய் அவர் சொல்லியிருக்கிறதை பார்க்க முடியும். பைபிள் என்னும் விக்கிரத்தை வழிபடும் கிறிஸ்துவர்கள் என்று சொல்லி ஸ்கிரீன்ஷாட்ல நீங்க பாருங்க, அந்த அப்படி பேசியிருக்கிறார். இதுவரைக்கும் தான் போதித்து வந்த அத்தனை காரியங்களையும் மறுதலித்து பரிசுத்த வேதாகமத்தை பொய் என்று சொல்லி அதை நம்பக்கூடாது, அதில் உள்ள தெய்வம் உண்மையான தெய்வம் அல்ல என்று சொல்லி பல காரியங்களை பேசியிருக்கிறதை பார்க்க முடியும். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக திடீரென்று அந்த யூடியூப் ஹோம் பேஜில் பார்க்கும்போது செக்குலர் மேட்டர் என்ற ஒரு சேனல்ல ஒரு வீடியோவை நான் பார்த்தேன். எதர்ச்சியாக அன்பார்ச்சுனேட்டா அதை பார்க்கும்போது இவருடைய வாய்ஸ் அதுல இவர் பேசி கொண்டிருக்கிறார். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த சேனலை அனலைஸ் பண்ணி பார்த்தேன். அருமையான தேவ பிள்ளைகளை, ரொம்ப மோசமாய் வேதாகமத்தை தரைக்குறைவாய் ஒரு மனுஷனை வழிவிலக செய்கிற பல வீடியோக்களை அதில் போட்டிருக்கிறார். ஒவ்வொன்றாக உங்களுக்கு அதை பற்றி நான் சொல்லுகிறேன். சுருக்கமாய் சொல்லி இதை நான் முடிக்க விரும்புகிறேன். ஒவ்வொன்றா சொல்ற பாருங்க, அந்த ஸ்கிரீன்ஷாட்ல பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? தெளிவாக பேச தெரியாத கடவுள், கடவுள் இல்லை என்பதை நிரூபிக்கும் பைபிள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசியிருக்கிறார். அருமையானவர்களை யோசித்து பாருங்க, நம்முடைய தேவன் உண்மையான கடவுள், பரிசுத்த வேதாகமும் உண்மையானது, பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கும் தெய்வம் உண்மையானவர். வேதத்துல எத்தனையோ காரியங்களை நாம் படித்திருக்கிறோம். அறுபத்தாறு புஸ்தகத்தை ஆண்டவர் நம்முடைய கையில பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறார். அதுல தேவன் எவ்வளவு தெளிவாய் பேசியிருக்கிறார் என்பதும், இன்றைக்கும் இந்த வார்த்தைகள் அநேகர் வாழ்க்கையை மாற்றிருக்கிறது என்பதும், தேவன் எவ்வளவு தெளிவாக அதில் பேசியிருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் இவர் சொல்லுகிறார் தெளிவாக பேச தெரியாத கடவுள் என்று. இன்னொன்னு பாருங்க, தப்பு பண்ணிட்டு வருத்தப்படும் பரிதாபமான பைபிள் கடவுள். ஆண்டவர் தப்பு பண்ணிட்டாராம், அதை குறித்து வருத்தப்பட்டு பரிதாபமான பைபிள் கடவுள் என்று சொல்லியிருக்கிறார். என்னன்னா, ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல மனுஷனை நான் ஏன் உண்டாக்கினேன் என்று மனஸ்தாபப்படுறார் இல்லையா? அத்தை இவரை தவறா புரிஞ்சுக்கின்னு ஆண்டவர் கடவுளே தப்பு பண்ணிட்டாரு. எவ்வளவு வேடிக்கை இருக்கு பாருங்க, கடவுளே தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படும் பரிதாபமான கடவுள், தேவனையே பரிதாபமாகிவிட்டார். அருமையானவர்களே, இன்னொரு காரியத்தை பாருங்க. இயேசு திரும்ப வரமாட்டார். இயேசுவின் இரண்டாம் வருகை என்னும் இரண்டாயிரம் வருட பொய் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். பாருங்க, இயேசு வந்து திரும்ப வரமாட்டார் என்று சொல்லியிருக்கிறார். உங்க வேலையை பார்த்துன்னு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எவ்வளோ ஒரு மோசமா இருக்கிறது பாருங்க. நம்முடைய எல்லாருடைய நம்பிக்கை வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரண்டாம் வருகை தான். அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துக்கு எழுதும்போது பிளஸட் ஹோப் என்று சொல்லுகிறார். ஆனந்த நம்பிக்கை அதுதான், ஆனந்த பாக்கியம் அதுதான் என்று சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார் என்று சொல்லி இன்னைக்கு கூவி அழைத்து சொல்ல வேண்டிய ஒரு நற்செய்தி, முக்கியமான ஒரு செய்தி எதுவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகை தான். ஆனா அதை குறித்து இயேசு எல்லாம் திரும்ப வரமாட்டார், ரெண்டாயிரம் வருஷமா சொல்ற பொய் அது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னொன்னு பாருங்க, போலி அற்புதங்களால் வளர்க்கப்பட்ட கிறிஸ்துவ மதம், இயேசுக்கு எந்த வல்லமையும் இல்லை என்பதை நிரூபிக்கும் கிறிஸ்துவர்கள். இங்கேயும் பாருங்க எவ்வளவு முரண்பாடா இருக்கிறது. அதாவது பைபிளை சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் புறப்பட்டு போய் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். ஆண்டவராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாய் அப்போஸ்தலரால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை ஆண்டவர் உறுதிப்படுத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய கையில் இருக்கிறதான வேதாகமம் எப்படிப்பட்ட வேதாகமம் என்றால் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் என்று சொல்வார்கள். டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு மாதிரி, பசும் பொன் மாதிரி. அதை வந்து தைரியமா நம்மளால சொல்ல முடியும், அதை நிரூபிச்சு காட்ட முடியும். ஏன்னா அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாய் ரட்சிப்பு உறுதியாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி எபிரேயர் ஒன்னாம் அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நல்லா கவனிச்சு பாருங்க. போலி அற்புதங்களால் வளர்க்கப்பட்ட கிறிஸ்துவ மதமா, இயேசுக்கு எந்த வல்லமையும் இல்லை என்று நிரூபிக்கும் கிறிஸ்துவர்கள். இன்னைக்கும் பாருங்க, அங்கங்கே மிஷினரிகள் மூலமாக, பல தேவ ஊழியர்கள் மூலமாக ஆண்டவர் இன்றைக்கும் அற்புதம் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அற்புதம் நிறுத்தப்படவில்லை. ஏன்னா அற்புதம் இல்லைன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட யாரும் வரமாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷமாய் ஆண்டவருடைய வார்த்தையை நான் போதித்துக் கொண்டிருக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ அற்புதங்களை நானே கண்ணால பார்த்திருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடந்திருக்கு, நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதை மறுதலிக்கும் விதத்தில் இவர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறார். இன்னொரு காரியத்தை பாருங்க. இயேசு நமக்கு வரும் தண்டனையை ஏற்றுக்கொள்ளவில்லை. Jesus did not take our punishment. முக்கியமான சத்தியம் இது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் சொல்லுகிறது, நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினையை, அந்த தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். அந்த தண்டனை நிமித்தம் தான் இன்னைக்கு நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு பெற வேண்டிய தண்டனை, பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற அந்த தண்டனையை நாம் பெற வேண்டியவர்கள். ஆனால் நமக்கு பதிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தண்டனை ஏற்றுக்கொண்டார். அந்த விஷயத்தை இவர் என்ன சொல்லுகிறார்னா, அப்படியெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் இயேசு சுவாமி தண்டனையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அது ஒரு பொய் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இன்னொரு காரியத்தை பாருங்க. இயேசுவை கடவுளாக்குவதற்காக பைபிளில் மத்தேயு செய்த பித்தலாட்டம். மத்தேயு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், டாக்ஸ் கலெக்டர் இல்லைங்களா? அவர் வந்து ஆண்டவர் அறிந்த பிற்பாடு ஒரு புத்தகமே அவர் எழுதியிருக்கிறார், ஒரு சுவிசேஷ புஸ்தகம். ஆனால் அதை என்ன இவர் சொல்லுகிறார்? இயேசுவை கடவுளாக்குவதற்காக பைபிளில் மத்தேயு செய்த பித்தலாட்டம் என்று சொல்கிறார். அருமையானவர்களை, எப்படி அதுல அந்த சேனல்ல பாத்தீங்கன்னா எல்லாமே முரண்பாடா, பைபிளை தரைக்குறைவாக மிகவும் மோசமான ஒரு காரியங்களை அவர் பேசியிருக்கிறார். கல்லாதவர்கள், வேதத்தை சரியா அறியாதவர்கள் அந்த செய்தியெல்லாம் லிசன் பண்ணி பார்த்தாங்கன்னா நிச்சயமாகவே இடறி போவார்கள், பின்வாங்கி போவார்கள். ஏன்னா பாசிட்டிவ் செய்தியை விட நெகட்டிவ் செய்தி தான் ரொம்ப ஸ்பீடாக பரவும். சைக்காலஜி ரீதியாக நான் சொல்லுகிறேன். சைக்காலஜிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை சொல்றதை காட்டிலும் நெகட்டிவ் விஷயத்தை சொல்லும் போது அது ரொம்ப ஸ்பீடாக பரவும், அது இம்பேக்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா அப்படிதான் நடக்கிறது. அதனால ஆண்டவருடைய வார்த்தையை சரியா படிக்காத ஒருவேளை புதுசா ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் திடீரென்று இந்த வீடியோக்கெல்லாம் அவங்கெல்லாம் பார்த்து இந்த செய்தியெல்லாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பா இடறி போயிடுவாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இருபது வருஷமாய் பரிசுத்த வேதாகமத்தை போதித்து கொண்டிருக்கிற போதகர் என்ற ஒரு முறையில உங்களை அன்புடனும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இப்படிப்பட்ட வீடியோக்களை பார்க்க வேண்டாம், இப்படிப்பட்டதான செய்திகளை லிசன் பண்ணாதீங்க. ஏன்னா பின்மாற்றத்துக்குள்ளும் இடறி விடுவீர்கள். அதனால தயவு செய்து இவைகளை நான் பார்க்க வேண்டாம் என்று சொல்லி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அருமை சகோதரர் லெனின் அவர்களுக்காக தொடர்ந்து நாம் செபிப்போம். திடீரென்று பைபிளே இல்லை, பைபிள் ஒரு பொய் என்று சொல்லி பல மோசமான காரியங்களை இன்றைக்கு சோசியல் மீடியால அவர் பேசி கொண்டிருக்கிறார். இது நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். பரிசுத்த வேதாகமத்தை கிரமமாக படியுங்கள், தொடர்ந்து சிஸ்டமேட்டிக்காக படிங்க. ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் படிங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிங்க, புத்தக புத்தகமாக படிங்க. ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். கள்ள போதகத்துக்கும் கள்ள உபதேசத்துக்கும் எச்சரிக்கையாருங்கள்.
அந்த காலத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அதை எச்சரித்து சொல்லியிருக்கிறார். மனசாட்சியில சூடுபட்ட அநேகர் பிசாசுகளுக்கு அடிமையாகி பிசாசுகளுடைய உபதேசங்களை அவர் போதிப்பார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலர் நடபடிகளிலும் தீமோத்தேயு நிருபத்திலும் இதை குறித்து அவர் நிறைய பேசியிருக்கிறார். தொடர்ந்து மறுபடியும் நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட வீடியோக்களை தயவு செய்து பார்க்க வேண்டாம். நல்ல பக்தி விருத்தி உண்டாக்குற தேவனுடைய வார்த்தைகளை கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.